Hi friends, welcome to Abi San Channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர் ராயல் மெஸ் கிரீன் சில்லி சட்னி நம்ம எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகாய் சட்னி செய்யறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பச்சை மிளகாவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் இருக்க இந்த காம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த காம்பெல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம எல்லா பச்சை மிளகாவுமே கீறி எடுத்துக்கலாம். நம்ம ஏன் இந்த மாதிரி பச்சை மிளகாவை கீறி எடுக்கணும்னா, நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகாவை கீறி எடுக்கும் போது நம்ம இதை வதக்கும் போது வெடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான். இப்போ நம்ம எல்லா பச்சை மிளகாவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக கீறி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சை மிளகாவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக கீறி போட்டதுனால வெடிக்கவே இல்லை பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைஞ்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்ச பச்சை மிளகாய் சட்னியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நம்ம மாற்றியாச்சு.
இதை வந்து நம்ம தாளிக்க தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். தக்காளி வெங்காயம் இல்லாத நேரத்தில் பச்சை மிளகாவை மட்டும் வச்சு இந்த மாதிரி சூப்பராக அரைச்சி சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரசாரமான ராயர் மெஸ் கிரீன் சில்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.